அன்பரசி விஸ்வாஸ் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். அன்பரசி மாட்டுக்கும் மொட்டை மாடியிலேருந்து சுபாவோட பிரச்சனையை எப்படி தீர்த்து வைக்கலாம், அத்தை வந்து என்னையே வந்து ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு செய்கிற காரியமே வந்து வேணாங்கிறாங்களே, இப்போ சுபாவை பற்றி சொன்னால் என்ன ஆகுறது, சுபாவை காதலிக்கிற விஷயம் சொன்னாலே வந்து சரிப்பட்டு வராது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எப்படி நான் சொல்லுவேன், ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது அவங்களோட லவ்வர் வந்து வெளியில் வந்து வாசலில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. என்னது இந்த ஆட்டோ வந்து ரொம்ப நேரமாக வந்து நம்ம வீட்டு வாசலில் நிற்கிதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. அப்போன்னு பார்த்து சுபா வந்து அண்ணி வந்து கிச்சனில் இருப்பாங்க இல்லை ஹாலில் இருப்பாங்க, அவங்க இல்லாத நேரம் பார்த்து ஆட்டோவில் வந்து ஏறி உட்காரணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து கீழே இறங்கி வராங்க. லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் பார்த்துட்டு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னு வந்து குடுக்குடுன்னு வந்து ஓடி போய் ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. இவன் என்ன ஆட்டோவில் வந்து ஏறுறா, அதுவும் அவங்க லவ்வரோட போகிறாங்க, திருப்பியும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாலோ, இவளை என்ன சொல்கிறதுனே தெரியலையே, தப்பான நேரத்தில் தப்பான முடிவு எடுக்கிறதே இவங்களுக்கு நான் வேலையாக போச்சுன்னு சொல்லிட்டு மாடிப்படியிலேருந்து வேக வேகமாக இறங்கி வராங்க. இவங்க இறங்கி வர்றதை பார்த்து வேகத்தில் பின்னாடி வந்து பார்த்துட்றாங்க அனன்யா. அந்த இடத்துல அனன்யாவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு வேக வேகமாக அந்த ஆட்டோ வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அன்பரசி என்ன ஆச்சு, இவ இந்த வேகம் ஓடிக்கிட்டு இருக்கா, இவளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து அத்தை கிட்ட போட்டு விடணும்னு சொல்லிட்டு இவங்களும் திருப்பி வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு கார் சாவி எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து ஏறுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அனன்யாவோட ஹஸ்பண்டும் வந்து அப்படியே ஏறி உட்காடுறாங்க. நீ எதுக்கு என் காரில் வந்து ஏறி உட்கார்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன செல்லம் எனக்கு சில பல திங்ஸ்லாம் வந்து வாங்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வாங்கணும் தான், நீ வந்து என்னை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விட்டுருவல்ல, அதுக்காக தான். டேய் தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் என்ன செல்லம் பிரச்சனை பண்ண, நீ தான் இனிமேட்டு என்னை பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தாலி வாங்கிட்டு இது மாதிரிலாம் பேசினா பேசினா சரி வருமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம அனன்யா. இவன் இப்படியே பேசிகிட்டு இருந்தானா கண்டிப்பாக காரை விட்டு இறங்க மாட்டான், நம்ம காரை வந்து எடுக்க வேண்டியதுதான், நம்ம இப்போதைக்கு வந்து அன்பரசியை ஃபாலோ பண்ணிகிட்டே போகணும்னு அனன்யா யோசிச்சுட்டு அப்படியே அந்த ஆட்டோ வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்ன சொல்லும், என்கிட்ட எதுவும் பேச மாட்டியா, ஃபஸ்ட் டைம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ நானும் ஒன்றா காரில் போயிட்டுருக்கோம், இதை என்ஜாய் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுங்கிற, நான் உனக்கு முன்ன பின்ன தெரியாத ஒருத்தருக்கு லிஃப்ட் கொடுத்ததா தான் நினச்சிருக்கேன், அப்படி இருக்கும்போது முன்ன பின்ன தெரியாதவங்க கூட யாரும் சிரித்து பேசுவாங்களா, ஓ அப்படியா, சரி சரி அனன்யா வர வர டூ மச்சாக போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கடுப்பாயிடுறாங்க நம்ம அனன்யா. தேவையெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் வந்து முன்ன பின்ன தெரியாதவன் சொல்கிறேன் உன் ஹஸ்பண்டை பார்த்து, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ சொல்கிற பாயிண்ட்டுக்கே நான் வரேன், முன்ன பின்ன தெரியாத ஒருத்தனை நீ திட்டிக்கிட்டு இருக்க, அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஓட்டவே விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஆட்டோவை மிஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. டேய் சும்மானு இருறா, இனிமேட்டு இருந்தால் சரி வராது, இவன் ஆட்டோவை வந்து மிஸ் பண்ண வச்சிருவான்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவுக்கு முன்னாடி வேக வேகமாக போய் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி யார் ஆட்டோவில் இறங்கு, எதுக்குடி இவ்வளோ வேகமாக போகிறாங்கிற மாதிரி கேட்குறாங்க அன்பரசிக்கிட்ட. ஆட்டோவிலேருந்து நம்ம மஞ்சு தான் வந்து வராங்க. என்னது நம்ம ஏறும்போதே வந்து ஆட்டோ நம்பரை நோட் பண்ணிட்டோம், கரெக்டாக இந்த லொக்கேஷனில் தான் போச்சு, இதானே அந்த ஆட்டோ நம்பருங்கிற மாதிரி இன்னொரு வாட்டிக்கு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு, இவ்வளோ பெரிய காமெடிலாம் பண்ணிகிட்டு இருக்க, ஆட்டோ முன்னாடி காரை வந்து நிப்பாட்டுற, என்ன விஷயம் அனன்யா அப்படின்னு சொல்லும்போது, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால தான் உங்ககிட்ட பேசலான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி அனன்யா மாட்டுக்கும் சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே மஞ்சு வந்து சரி எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அனன்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஆட்டோவில் போயிட்டு இருக்கிறப்ப நம்ம அன்பரசி வந்து மஞ்சுக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. நீ இது மாதிரி இந்த லொக்கேஷனில் வந்துடணுன்னே ஆட்டோ ஒரு செகண்ட் வந்து நிற்கிது. அந்த செகண்ட் பார்த்து கரெக்டாக வந்து மஞ்சு வந்து ஏறிடுறாங்க ஆட்டோவில். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு லொக்கேஷனில் வந்து ஆட்டோ வந்து நிற்க சொல்லிட்டு இவங்க அந்த ஆட்டோ வந்து விட்டுட்டு இறங்கிட்டு அன்பரசி மட்டும் வேற ஒரு ஆட்டோவில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இது மாதிரி நடந்துச்சு. அன்பரசி ஒன்றை முட்டாளாக்கிட்டா பார்த்தியா, எப்படியோ சுபா விஷயம் இவளுக்கு தெரியாமல் போச்சு. ஆனால் நான் வந்து சுபாவோட ஆட்டோவை மிஸ் பண்ணிட்டேனே, இப்போ அவங்க எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு சுத்தமாக என்னால் கண்டுபிடிக்க முடியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. சுபா வந்து எங்கேயும் வரல, வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படியே வந்து பெஞ்சில் வந்து உட்கார சொல்கிறாங்க. டீட்டெயிலாம் வந்து கொடுத்துட்றாங்க போல இருக்குது. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் அன்பரசியோட ஃப்ரெண்டு வந்து அவங்கள தான் பார்க்க வந்திருக்காங்க. நீங்கள் சுபாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க அன்பரசியோட நாத்தனார் நீங்கள், விஸ்வாசாரோட தங்கச்சி தானே, உங்களை எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது அவங்க தான் இல்லைன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க தப்பாக என்னன்னு தெரில, ஆனால் உங்களை மாதிரி பார்த்த மாதிரி தான் ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாயிடுறாங்க அன்பரசியோட ஃப்ரெண்டு. ஒரு பக்கம் அன்பரசி வந்து ஆட்டோவில் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அது சுபா இப்போ எங்கே போயிருக்கா ஏது போயிருக்கான்னு தெரியாமல் நம்மளால் எப்படி தேட முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. அப்போன்னு பார்த்து ஒருத்தவங்க வராங்க. இங்கே சுபா யார் யாருங்கிற மாதிரி கேட்டோன்னே, அச்சச்சோ இவங்கக்கிட்ட இப்போ தான் நான் சுபா இல்லைங்கிற மாதிரி சொல்லி வச்சேன், இப்போன்னு பார்த்து கேட்குறாங்களே, அதுவும் இவங்க முன்னாடி இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து நான் தான் சுபா, என்னங்க இவ்வளோ நேரம் வந்து வாய் வலிக்க கத்திக்கிட்டு இருந்தேன், அப்போல்லாம் கேட்கல, கடைசியாக தான் தெரிஞ்சிச்சான்னு சொன்னோன்னே அவங்கள பார்த்து பயப்படுறாங்க. ஒருவேளை இந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சோ என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து சுபா வந்து உள்ளே போகிறப்ப கரெக்டாக வந்து டோர் வந்து ஒரு இன்ச்சுக்கு மட்டும் திறந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல அன்பரசியோட ஃப்ரெண்டு.
இது மாதிரி பண்ணணும்னு சொன்னோன்னே, இதெல்லாம் ரொம்ப தப்புமா, பார்த்துக்குமா, என்கிட்டலாம் கேட்காத, அவங்கள்ட்ட கேட்டுக்கன்னு சொன்னோன்னே, ஏடா அது சாத்தியமே இல்லாத விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த நர்ஸ் மாட்டுக்கும் வெளியில் வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு திருப்பியும் வந்து டோரை லைட்டாக திறந்து அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க சுப்பாவும் அவங்க லவ்வரும். இதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படின்னு அவங்களும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னாலலாம் முடியவே முடியாது. இந்த விஷயத்த வந்து நம்ம அன்பரசியோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அன்பரசிக்கு ஃபோன் அடித்து இது மாதிரி சுப்பான்னு ஒருத்தர் இருக்கா, அவன் வந்து என்கிட்ட என்னென்னமோ சொல்லியிருந்தா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வந்து வருத்தத்தில் இருக்காங்க. சரி நீ இப்போ எங்கே இருக்கேன்னு சொல்லி லொக்கேஷன் அனுப்பிச்சி விடுனோடனே, ஆனால் இந்த இடத்துக்கு போகணுண்ணே சீக்கிரம் போங்கன்னு சொன்னோன்னே அப்படியே டக்கு டக்குன்னு வந்து ஆட்டோவில் வந்து அந்த லொக்கேஷனில் வந்து மாதம் வந்து இறங்குறாங்க. அனன்யா ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அன்பரசி இந்த பக்கம் தானே போனா, இதில் எப்படி வந்து இவ வந்தா மஞ்சு, ஒன்றுமே புரியலையே, எல்லாம் வந்து நம்ம புருஷனால தான் வந்த வேணா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உன்னால யாரா வந்து வண்டியில் வந்து ஏற சொன்னது? செல்லம் நீ வருத்தப்படாத, உன் வருத்தத்தை நான் போக்க வைக்கிறேன் சரியா, நான் வந்து கார் ஓட்டுறேன், நீ பின்னாடி வந்து உட்காந்துக்கங்கிற மாதிரி அவர் உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்காரு அந்த இடத்துல. நம்ம அனன்யாவோட ஹஸ்பண்டு ஒரு பக்கம் சுபா வந்து பார்த்துட்றாங்க. அவங்க வெளியில் வந்தோன்னே வந்து அப்படியே ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க. சுபா கிட்ட வந்தோடனே கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு நம்ம அன்பரசி வந்து சுபா வந்து அடிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஒரு பக்கம் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணுறது, இல்லைனா இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து முடிவெடுக்கிறது. நான் தான் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொன்னேன்ல அண்ணி, உங்கள் வாழ்க்கையை காப்பாற்ற தான் நான் இது மாதிரி முடிவெடுத்தேன். ஏற்கனவே உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, அதுவும் என்னால் புது பிரச்சனை வரணுமா தான் நான் வந்து யோசித்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏய் எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து அசால்ட்டாக செய்ய ஆரம்பிச்சிட்ட, நீ மாட்டுக்கும் அமைதியாரு, எல்லா பிரச்சனையும் நான் தீர்த்து வைக்கிறேன் சரியா, அமைதியாக இருக்கிறத மட்டும்தான் உன்னால் கடைபிடிக்கணும். எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயமா இருந்தாலும் அமைதியாக நிதானமாக பொறுமையாக வந்து யோசிச்சா எல்லாத்தையும் வந்து சாதிக்கலாங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. ஆனால் அவசரப்பட்டு ஒரு முயற்சி பண்ணுறப்ப அதை பாதியிலே விடுறது தான் ரொம்ப தப்பு. உனக்கு தேவை இப்போ பொறுமை தான், உன் வாழ்க்கையை சரி செஞ்சு தர வேண்டியது என்னோட கடமைங்கிற மாதிரி சூப்பராக வந்து அன்பரசி வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.